என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் குலதெய்வமான இந்த வராகி உன்னோடு தனிமையில் பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நிச்சயமாக காரணமில்லாமல் உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வரவில்லை. என்னவென்று கேட்டு நிச்சயமாக என் குழந்தை உன் குலதெய்வ வாக்கினை அவமதிக்காமல் உன்னை தேடி வந்திருக்கும் இந்த தாயின் அன்பை என்னவென்று நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக உன் முன்னால் நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடந்தே தீரும். நான் வருகின்ற பொழுதுகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிகழ்வை நடத்தியே தீரும். நல்லது நடத்த என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க இந்த வராகி உடனிருந்து உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த தினம் தினம் உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவின் அன்பு உன்னை எப்பொழுதும் இது போன்ற சூழ்நிலைகளில் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது மட்டும் உன் எண்ணமாக இருக்கட்டும். தேவையில்லாமல் மனதை அங்கும் இங்கும் அலைபாய விட்டு கொண்டிருக்காமல், தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் கொண்டு உனக்கான நல்லதை நீ தொலைக்காமல், உன்னை தேடி நான் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் உனதென்று ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருந்தால் அது போதும். உன்னுடைய சந்தோஷத்தை நான் முழுமையாக காண விரும்புகின்றேன். நீ இப்பொழுதும் கூட அரைகுறையாகத்தான் சிரிக்கிறாய். இன்னமும் நீ முழுமையாக உன்னுடைய சோதனைகளை எல்லாம் தாண்டி வெளியே வரவில்லை. இன்னமும் எதையாவது எண்ணிக்கொண்டும் எதையாவது நினைத்து கொண்டும் நீ தேவையில்லாமல் கலங்கிக் கொண்டும் தான் இருக்கிறாய். உன்னோடு இந்த வராகி உடனிருக்கும் இந்த காலங்கள் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது உனக்கு மகிழ்ச்சியும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் கொடுக்கின்ற கவனம், உனக்காக நான் வருகின்ற நேரம் என்று ஒவ்வொன்றையும் அம்மா பார்த்து பார்த்து உனக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ தேவையில்லாத ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் கலங்கி தவிப்பது என்பது நியாயமாகுமா? நீ ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து வருந்தி கொண்டிருப்பது நியாயமாகுமா? உனக்காக நான் இருக்கும் இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். இத்தனை குழந்தைகள் இருக்க நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற பந்தம் யாராலும் பிரிக்க முடியாத ஒரு பந்தம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் வராகி உடன் வருவாள் என்ற நம்பிக்கை ஒன்றே போதும். அது ஒன்றே உன்னை நிச்சயமாக வாழ வைத்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நம்பிக்கை எப்பொழுதும் உன் வசமாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத விஷயங்களை தெளிவில்லாமல் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ விட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கும் நன்மைகளை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே அம்மா உன்னோடு தான் இருப்பேன் என்பதனை மறக்காதே. உனக்கு உண்மையில்லாத ஒரு மனிதர் உன்னோடு இன்னமும் பயணித்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, வாழ்க்கை என்றால் உண்மையும் நம்பிக்கையும் கலந்ததுதான். ஆனால் அந்த நம்பிக்கையும் உண்மையும் ஒருவரிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக அது எந்த அளவிற்கு மனவேதனையை கொடுக்கும் என்பதனை உன் தாயானவள் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரும் உன்னை பற்றி யோசிக்க நேரமில்லாமல் வருகிறார்கள். ஆனால் உன் அம்மா நான் அப்படியா? நான் எப்பொழுதும் உன்னை பற்றி தான் நினைக்கிறேன். ஆனால் இவர்களுக்கு நீ ஒதுக்குகின்ற நேரத்தை கூட எனக்கு நீ ஒதுக்குவதில்லை. இவர்களோடு நீ பேச நினைப்பதை கூட உன் தாயானவள் என்னோடு நீ பேச நினைப்பதில்லை. அவர்களால் பேசுவதனால் நிச்சயமாக உனக்கு எந்த பலனுமே கடைசியில் கிடைக்கப் போவதில்லை. இங்கு பலருமே தன் வீட்டிற்கு வருகின்ற மனிதர்களை அவரவர் தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்தி கொள்கிறார்கள். இவர்கள் தந்தது போல நாம் செய்து கொண்டிருப்போமானால் இவர்கள் யோசிப்பதற்கு மிக முக்கியமான காரணமே என்ன தெரியுமா? தெய்வத்தை எங்கே பார்க்க முடியும், மனிதன் தானே அருகில் நிற்கிறான் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. இதையெல்லாம் நாம் யோசித்து இனிமேலும் நேரத்தை கடத்தி கொண்டிருக்காமல் உண்மையான விஷயங்களை தெய்வம் நடத்தி தர எந்த ரூபத்திலும் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. முழுக்க முழுக்க சந்தோஷத்தை தெளிவாக யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் பெரிதாக வந்து விடாது.
அப்படியே ஒரு துன்பம் வந்திட்டாலும் கூட அது அவ்வளவு பெரிய சோதனைகளை கொடுக்காது. அதையெல்லாம் அவர்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவார்கள். இதுவெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே அவர்களுக்கு தோன்றாது. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னால் யோசித்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொன்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து புரிந்து சரியாக நீ எல்லாவற்றையும் எதிர்கொண்டு மனமகிழ்ச்சியோடு அத்தனையையும் நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நினைத்து பார்த்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போய்விட்டதே என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி தவித்தது எல்லாமும் போதும். இனியாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று காண தயாராகிவிடு. உன்னோடு உடனிருக்கும் இந்த தாயின் அன்பு நிச்சயமாக உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் அதிர்ஷ்டத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வெற்றி என்றால் என்னவென்று நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன். வாழ்க்கையில் உண்மை என்றால் என்னவென்று நான் உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்வேன். எதை எதையும் கடந்து நாம் வாழ முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது தாய் அரவணைப்பும் அங்கே உனக்கு துணையாக நிற்கும். உன் குலதெய்வமாக நான் இன்று உன்னோடு பேச வந்ததற்கு என்ன காரணம்? அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உன்னோடு பேச நினைத்ததற்கு காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் ஒரு குழப்பத்தை தந்து கொண்டே இருக்கின்றது. குழப்பமே இல்லாமல் நீ நல்லபடியாக இருந்த நேரம் என்பது மிகவும் குறைவு. சில நேரங்களில் நீயாக பிரச்சனைகளை எல்லாம் மறந்துதான் உன் மனதை அமைதிப்படுத்துகிறாயே தவிர பிரச்சனைகளை நீ நினைக்காமல் இல்லை. அதனால் இனிமேலாவது எப்பொழுதும் எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்தாலும் அதை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் என்னவென்று நீ ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடும் நல்ல மனநிலையோடும் எப்பொழுதும் வாழ கற்றுக்கொண்டால் அது போதுமல்லவா? எப்பொழுதும் சரியான விஷயங்கள் நம்மை தேடி வரும் பொழுது அதையெல்லாமும் நாம் ஒரு காலமும் விட்டுவிடக்கூடாது. அதையெல்லாம் எந்த நாளிலும் நாம் தொலைத்து விடக்கூடாது.
இந்த நேரம் இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் மெனக்கெட்டு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் நல்வழிப்படுத்தாமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன். ஏதேனும் பிரச்சனைகள் கஷ்டம் என உன்னை தேடி வந்து கொண்டிருந்தாலும் அத்தனையில் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, சில நேரங்களில் காலம் தாமதமாகும், ஆனால் சரியானதாக கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைக்கவில்லையே என்று சொல்லி வருந்தாமல் இருந்து சற்று பொறுமையாக இருந்தால் கிடைக்கின்ற வாய்ப்பு நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு பெரிதாக கிடைக்கும். அந்த வாய்ப்பை நினைத்து நிச்சயமாக என் பிள்ளை அந்த நேரத்தில் நீ மகிழ்ச்சி அடைவாய். எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ விட்டு விடாதே. உன்னில் எப்பொழுதும் நம்பிக்கை துளிர்விட்டு நிற்க வேண்டும். தெய்வத்தின் மீது நீ நம்பிக்கொண்ட வாக்குறுதிகளை ஒருபோதும் தொலைத்து விடாதே. உன்னை தேடி தேடி நான் வருகின்ற இந்த நேரம், இந்த வராகி உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரம், பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல நிலைகளிலும் இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்தும். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு தெய்வம் நிச்சயமாக உடனிருந்து கை கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நம்மால் நம்முடைய வாழ்க்கையை நிலையானதாகவும் நிரந்தரமானதாகவும் மாற்ற முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் எதை சொன்னாலும் உன் குலதெய்வம் உன்னை காக்க வரும் என்பதனை நீ மறக்காதே. யார் எதை சொன்னாலும் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ நல்லபடியாக நம்பிக்கையோடு இருப்பாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை பேர் வேண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆறுதல் படுத்த? உன் தாயானவள் நான் ஒருத்தி போதாதா? அதிலும் நான் உன் குலதெய்வமாக உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் போதாதா? உன் குலதெய்வத்தை தாங்கி வந்திருக்கின்றேன். அவர்கள் உன்னுடைய இல்லத்தை நன்றாகவே நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்திருக்கிறது ஏது நடந்திருக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நாம் இதுபோல எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நீ எப்பொழுதுமே எல்லாவற்றையுமே வாழ்ந்திட நினைத்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ மனநிறைவோடு இருக்க பழகிவிட்டாயானால் அது போதும். இனி உனக்காக நான் சொல்லும் எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வத்தின் அருள் கொண்டு உன் வாழ்க்கையில் வெற்றி என்பது ஏற்கனவே எழுதப்பட்ட விதி. அதை யாராலும் மாற்ற முடியாது. உன்னை தேடி வருகின்ற தெய்வங்கள் எல்லோரும் உனக்கு ஒவ்வொரு நிலைகளிலும் நீ விரும்பிய விஷயங்களை நிச்சயமாக உனக்கு கொடுப்பார்கள் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. ஒரு நல்லது நடக்க இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பல தீமைகளை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை எவ்வளவு பெரிய துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்திருந்தாலும் அதை எல்லாமும் நீ தாண்டி வந்துதான் ஆக வேண்டும். இக்கட்டான நிலை, இக்கட்டான சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் கொடுத்த பாடங்கள் போதாதா? இனி எதற்காகவும் மனம் கலங்காதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை மனம் பதறாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு வெற்றியை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்கும் இந்த நேரத்தை நீ உணர்ந்து கொண்டு உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களை எல்லாம் நீ ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, சில நேரங்களில் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கும். சில விஷயங்கள் உன்னை மிகவும் அதிகமாக சோதிக்கும். ஆனால் எல்லாமும் ஒரு நாள் உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறக்காதே. சோதனைகளை கடந்த வாழ்க்கையை வாழத் துணிந்த பிள்ளை எப்பொழுதும் பல நல்ல விஷயங்களை உனக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் நீ செய்து கொடுப்பாய். உன்னால் முடிந்தவரை நீ மற்றவர்களுக்கு உதவி செய்வாய் என்பதுதான் உண்மை. உனக்கு நல்லது நடக்கிறதோ இல்லையோ மற்றவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று எண்ணுவாய். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொள்வது தவறில்லை. ஆனால் யாருக்கு செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்பதில் தெளிவு வேண்டும். உண்மையில் நாம் செய்யக்கூடிய இந்த உதவியை பெறுவதற்கு தகுதியான மனிதர்கள் இவர்கள்தானா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் உன்னோடு வரும் இந்த தெய்வத்தின் அன்பை நீ எந்த காலத்திலும் விட்டுவிடாதே. உனக்காக நான் இருந்து தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரமும் இந்த சூழ்நிலையும் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. தெளிவில்லாமல் இந்த வாழ்க்கையை நினைத்து பதறாது. எதற்கும் வருகின்ற தாயானவள் இந்த வராகி உன்னை கரை சேர்ப்பாள் என்பதனை நீ மறக்காதே. அம்மா ஒட்டு மொத்தமாக உன்னுடைய வாழ்க்கையை என் வசமாக்கி வைத்திருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உன்னுடையது என்றும் உனக்காக நான் கொடுக்க வேண்டும் என்றும் நான் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன். எதுவென்றாலும் சரி, அது நான் உனக்காக ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வந்து செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த காலங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவுபட உணர்ந்து கொண்டு உன்னோடு நான் வரக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வாழத் தொடங்கிவிட்டாலே அது போதும். அது ஒன்றே போதும். மற்றதை எல்லாமும் தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தேவையில்லாமல் இதுவரையிலும் உன்னை தொடர்ந்ததை எல்லாம் போகட்டும். இனிமேல் உன்னை தொடரும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய அளவில் சந்தோஷப்படுத்தும் என்பதனை மறக்காதே. யாருக்காகவும் இனி எதையும் இழக்காதே. உனக்காக உன்னை தேடி வரும் அன்பை ஒருபோதும் நீ தொலைக்காதே. போலியான உறவுகளை அருகில் வைக்காதே. தேவையில்லாத விஷயங்களுக்காக கலக்கம் கொள்ளாதே. நடந்தால் நடக்கட்டும், போனால் போகட்டும் என்று சொல்லி விட்டுவிடு. யார் வேண்டாம் என்று நினைக்கிறாயோ அவர்களை ஒருபோதும் உன் அருகில் நீ வைத்து கொண்டு தேவையில்லாத மன அழுத்தத்தை தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே. உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று விதி இருக்கிறது. அதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நிற்கும் இந்த தெய்வத்தின் அன்பை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் உனக்காக தெய்வமுடன் இருக்கும் பொழுது அதை என் பிள்ளை நீ கைவிட்டு விடக்கூடாது. இந்த வராகி உனக்காக மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற பொழுதுகளை எல்லாம் என் பிள்ளை தொலைக்காதே. மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியல் அல்லவா? இந்த நாளில் என் பிள்ளைக்கு மிக பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. லக்ஷ்மி தயானவளினுடைய அருளையும் இந்த வராகி என்னுடைய அருளையும் விநாயக பெருமானும் கந்தனினுடைய அருளையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் ஏதாவது ஒரு விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏதாவது ஒரு நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. சூழ்நிலைகளினால் உனக்கு ஏற்பட்ட காயங்கள் ஆறாதது என்று நீ நினைத்து விட்டாயா? நிச்சயமாக இது ஆறும். ஆறும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களும் தீரும். உன்னை ஆட்டி படைக்கும் பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எந்த இடத்திலும் உனக்கு கை கொடுக்கும் தெய்வம் மீண்டும் மீண்டும் உன்னையே சுற்றி சுற்றி வரும் என்பதனை மறக்காதே. நீயே வேண்டாம் என்று என்னை தள்ளிவிட்டாலும் நான் நினைத்த காரியத்தை முடிக்காமல் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன் என்பதனை மறக்காதே.
மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரும் இந்த தெய்வத்தினுடைய அன்பிற்கு நிச்சயமாக மதிப்பு கொடு. என் பிள்ளையை, உன்னிடம் நான் அன்பை கேட்கிறேன், உன்னுடைய மரியாதையை நான் கேட்கிறேன். ஏன் தெரியுமா? மரியாதை என்ற ஒன்றை நாம் கொடுத்து பழகினால்தான் நாளை அதை நாம் பெற முடியும். இக்கட்டான நிலையில் நின்று கொண்டு ஒருவரை நாம் மரியாதை இல்லாமல் பேசிவிடக்கூடாது. பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதற்காக யாரையும் எப்படியும் பேசிவிடலாம் என்று ஒருபோதும் நீ நினைக்கக்கூடாது. உன்னோடு உடன் வரும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எப்பொழுதும் போல உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உன்னோடு இருக்கும் இந்த தெய்வத்தின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதை நடத்தும் வாழ்க்கை உனக்கு என்னாலும் நிலைத்து நிற்கும். உன்னை எப்பொழுதும் நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன் குலதெய்வமாக உன் வீட்டு வாசலில் உனக்காக எப்பொழுதும் நிற்கும் இந்த வராகி என்னை மனதார நினைக்கும் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே நான் வந்துவிட்ட இந்த காலங்கள் இனி உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.